பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் மனைவிகளுக்கு வைராக்கியம் இல்லை. இருந்திருந்தால் அவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. இதை கேட்கும் ஒவ்வொரு இந்தியருக்கும் உள்ளம் கொந்தளிக்கவே செய்யும். இப்படியான அப்பட்டமான வன்ம கருத்தை கூறியவர் பாஜகவின் ராஜ்யசபா எம்பி ராம்சந்தர் ஜாங்ரா. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு தலைமை தாங்கிய உயரதிகாரிகளில் ஒருவரான கர்னல் சோபியா குரேஷியை மத்திய பிரதேசத்தை சார்ந்த குன்வார் விஜய் ஷா மோசமாக விமர்சித்திருந்தார். இதற்கு இந்தியா முழுவதும் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்தன. உச்சநீதிமன்றம் ஷாவின் பேச்சை வன்மையாக கண்டித்த நிலையில் அவர் மன்னிப்பு கேட்டார். இந்த சர்ச்சைக்கு மத்தியில் பாஜகவின் ராஜ்யசபா எம்பியான ராம்சந்தர் ஜாங்ராவின் கருத்து இந்திய மக்களை கொந்தளிக்க செய்துள்ளது. 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மராட்டிய ராணி அகில்யாபாய் கோல்கரின் 300வது பிறந்த நாள் விழாவில் பேசிய அவர், பஹல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் மனைவிகள் மீண்டும் போராடியிருக்க வேண்டும், அவர்கள் அக்னிவீர் பயிற்சி பெற்றிருந்தால் வெற்றி பெற்றிருப்பார்கள், சுற்றுலா பயணிகள் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றிருந்தால் 3 பயங்கரவாதிகள் 26 பேரை கொன்றிருக்க முடியாது, அவர்கள் நிச்சயமாக சண்டையிட்டிருக்க வேண்டும், அவர்கள் போராடியிருந்தால் உயிரிழப்புகள் குறைவாக இருந்திருக்கும் என பேசியிருக்கிறார். பெண்களால் எப்படி தீவிரவாதிகளை எதிர்த்து போராட முடியும் என செய்தியாளர்கள் கேட்க, ஜான்சி ராணி, அகில்யாபாய் கோல்கர் ஆகியோர் எதிரிகளை எதிர்த்து போராடவில்லையா என பதிலளித்திருக்கிறார் பாஜக எம்பி ராம்சந்தர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் பாஜக எம்பி ராம்சந்தரின் கருத்து அவமானகரமானது என்றும் பாஜக தலைவர்கள் இந்திய ராணுவத்தையும் தியாகிகளையும் தொடர்ந்து அவமதித்து வருகின்றனர் எனவும் விமர்சித்துள்ளார். சமாஜ்வாடி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் பாஜக ஒரு கட்சி அல்ல, மாறாக பெண்களுக்கு எதிரான மனநிலையின் சதுப்பு நிலம் எனவும் சாடியுள்ளார். மராட்டிய சாம்ராஜ்யத்திற்கு உட்பட்ட இந்தூரின் ராஜமாதாவாக இருந்தவர் அகில்யாபாய் கோல்கர். ஜான்சி ராணி லட்சுமிபாய் ஜான்சியின் அரசியாக வெள்ளையர்களை எதிர்த்து களம் கண்டவர். போர் பயிற்சி பெற்று படைகளுடன் நுட்பமான தாக்குதலை முன்னெடுத்த இருவரையுமே தேசம் கொண்டாடுகிறது. அதே வேளையில் விடுமுறைக்காக சுற்றுலா சென்ற பெண்கள் அகல்யாபாய் கோல்கர், ஜான்சி ராணி லட்சுமிபாய் போல எதிரிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்ற ராம்சந்தரின் கருத்து அடிப்படை தர்க்க விதிகளுக்கு எதிரானது. ஆங்கிலத்தில் ஐரணி என்னும் ஒரு பதம் உண்டு. நேரெதிரான பொருள் தரும் சொற்களை குறிக்க இதை பயன்படுத்துவது உண்டு. பாஜகவின் தேசபக்தி என்பது அப்படிப்பட்டதுதான். 200 ஆண்டுகால விடுதலை போராட்ட சரித்திரத்தில் RSSஇன் பங்கு என்ன? அதுதான் பெண்ணிய விடுதலையிலும் அவர்களுடைய பங்கு. காலங்காலமாக பெண்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் எதிராகவே சிந்தித்து பழகிய இந்துத்துவ சித்தாந்தவாதிகளின் இயல்பான குணம் சில சமயங்களில் பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டுவிடும். அதற்கான சமீபத்திய உதாரணங்கள் தான் இந்த குன்வார் விஜய்ஷாவும் ராம்சந்தரும். விஜய்ஷாவை போலவே எதிர்ப்புகள் வலுக்கும் போது உடனடியாக ராம்சந்தரும் சாஷ்டாங்க மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டார். ஆனால் மன்னிப்பு சாசனம் எழுதியே பழக்கப்பட்டவர்களின் இந்த வன்ம கருத்துக்களை மக்கள் ஒருபோதும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார்கள்.